அண்மை செய்தி, டெல்லியில் பிரதமர் Modi யுடன் விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். விமானப்படையின் தயார் நிலை தொடர்பாக பிரதமர் Modi யிடம் தளபதி அமர்பிரீத் சிங் எடுத்துரைத்ததாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. நேற்று கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி பிரதமரை சந்தித்த நிலையில் இன்று விமானப்படை தளபதி சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். Pahalgam தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தும் மத்திய அரசு. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இந்த செய்தியாளர் கவியரசன் இணைகிறார். கவியரசன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். Pahalgam தாக்குதலை தொடர்ந்து பதிலடி கொடுப்பது தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு ஆலோசனைகள் நடைபெற்றிருக்கின்றன. பிரதமர் Modi அவர்களுடைய தலைமையிலேயே நிறைய ஆலோசனைகள் நடைபெற்றிருக்கின்றன. குறிப்பாக இராணுவத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகளோடு தொடர்ந்து ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான், இராணுவ தளபதி உபேந்திர திவிவேதி, கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி, அப்புறம் விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங், இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே பிரதமரை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கான அமைச்சரவை அந்த குழு வந்து இந்த பதிலடி தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கான முழு அதிகாரத்தையும் வந்து இராணுவத்துக்கே வழங்கியிருக்கிறாங்க. அதாவது பிரதமர் அந்த அதிகாரத்தை இராணுவத்துக்கு வழங்கியிருக்கிறாரு. உங்க மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது, அது அதனால பதிலடிக்கான நடவடிக்கைகளை நீங்களே எடுத்துக்கங்க, அதற்கான முழு சுதந்திரம் உங்களுக்கு வழங்கப்படுகிறதுன்னு இராணுவத்துக்கிட்ட ஏற்கனவே பிரதமர் அவர்கள் பொறுப்பை ஒப்படைத்து விட்டாரு. அதனைத் தொடர்ந்து கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி நேற்று பிரதமரை சந்திச்சு பேசியிருந்தாரு. இன்றைக்கு விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங் வந்து பிரதமருடைய இல்லத்துல அவரை சந்திச்சு ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. இதுல நம்ம குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அண்மையில உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய கங்கா அதிவிரைவு சாலையில இந்திய போர் விமானங்களை இறக்கி ஏற்றி ஒத்திகை நடைபெற்றது. Rafale, MiG twenty nine, Jaguar, C one thirty J Super Hercules, அப்புறம் சுகோய், இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய போர் விமானங்களை அந்த அதிவிரைவு சாலையில இறக்கி திரும்ப ஏற்றி ஒத்திகை பார்த்தாங்க. அந்த இடம் வந்து பாகிஸ்தான்ல இருந்து ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு அந்த டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. அதனால அங்கிருந்து அட்டாக் ஆரம்பிக்கிறது ஒரு ஈஸியான ஒரு இடமா இருக்கலாம், டக்குன்னு விமானங்கள் போ போறதுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து நடத்தி பார்த்தாங்க. அந்த அதிவிரைவு சாலை அதற்காகவே தயாரிக்கப்பட்டது. இரவுல லேண்டிங் பண்ணக்கூடிய வசதியும் கொண்டது.
இதுல நமக்கு முக்கியமா இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப முழு அதிகாரம் ராணுவத்துக்கு வழங்கப்பட்டு விட்டதுனால ஒவ்வொருத்தரும் இப்ப வந்து ராணுவம் ராணுவம் வந்து அவங்க தனியா எங்களுடைய பிளான் இது அப்படின்னு கொடுப்பாங்க, நேவி போய் எங்களுடைய பிளான் இது அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு விமானப்படை தங்களுடைய பிளானை கொடுத்திருக்கிறாங்க. அதாவது பொதுவாக இந்தந்த டார்கெட்ஸ் இருக்கு, நம்ம இங்க இருந்து இதை அடிக்க முடியும், இவ்வளவு நேரத்துல அங்க ரீச் பண்ணலாம், அதுக்கு இந்தந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவை, இவ்வளவு மேன் பவர் தேவை, இவ்வளவு எக்யூப்மெண்ட்ஸ் தேவை, இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை சொல்லுவாங்க. ஒருவேளை நம்ம தாக்குதலை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க நிச்சயமா கவுண்டர் கொடுப்பாங்க. அந்த கவுண்டர் என்ன மாதிரியா இருக்கலாம், அதை எப்படி ஃபேஸ் பண்றது, அதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாம் கொடுப்பாங்க. நிச்சயமாக எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் சொல்ற மாதிரி முழு அளவிலான போருக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அதனால இது இன்னொரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா இருக்குமா, அல்லது பாகிஸ்தானின் ஸ்ட்ராட்டஜிக்கலா ஒரு குறிப்பிட்ட இடத்த குறி வச்சு தாக்க போறாங்களா? ஏன்னா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னா அது வந்து பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மேல நடத்தப்படக்கூடிய தாக்குதலாக இருக்கும். அப்படி இல்லாம ஸ்ட்ராட்டஜிக்கலா ஏதாவது பாகிஸ்தானுடைய முக்கியமான இடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்துவாங்களா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. விமானப்படை வந்து ஒரு முக்கியமான சாய்ஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட ரஃபேல் இருக்கு. அது வந்து பாகிஸ்தானுடைய ரேடாரை தாண்டி பறக்கக்கூடியது. அந்த அளவு உயரத்துக்கு ரஃபேலால போக முடியும். எந்த மாதிரியான ஒரு வானிலை சூழல் இருந்தாலும் ரஃபேல் போய் தாக்குதல் நடத்த முடியும். அந்த கெப்பாசிட்டி ரஃபேலுக்கு உண்டு. அதே மாதிரி எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதுவும் ரஃபேல்ல இருக்கு. எனவே விமானப்படை முதல் வாய்ப்பாக இருப்பதற்கு சான்சஸ் இருக்கு. எப்படி இருந்தாலும் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது ராணுவத்துக்கும் பிரதமருக்கும் தான் தெரியும். அது நடந்த பிறகுதான் நமக்கு விவரங்கள் தெரிய வரும். தற்போதைய நிலவரப்படி விமானப்படை தளபதி பிரதமரை சந்தித்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. விக்னேஷ்.